ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நாராயணாய சரணம் சமத்தே. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ வராக மகாதேசிகாய நமக. பொங்கொலி கங்கை கரைமலி கண்டத்து உரை புருஷோத்தமன் அடிமேல் வெங்கலி நல்லியா வில்லிபுத்தூர்கோன் விஷ்ணு சித்தன் விருப்புற்று தங்கிய அன்பால் செய்தமிழ் மாலை தங்கிய நாவுடையார்க்கு கங்கையின் திருமால் கடலினை கீழே குளித்திருந்த கணக்காமே. அதாவது கங்கையை பற்றி ஒரு பெரியாழ்வார் பாசுரம் இது. ஒரு கங்கையின் சிறப்பு சொல்கிறாரு. அவர் வந்து நம்ம வந்து வாழ்க்கையை தெரிஞ்சிக்க வேண்டியது 4 க. கங்கா, அடுத்தாப்புல காயத்ரி, கீதா, கோவிந்தா. கங்கா நதி நம்ம நாட்டில், பாரத நாட்டில் நிறைய புண்ணிய நதிகள் பாய்ந்து வளம் செய்கிறது. அது வந்து நாட்டை வளம் செய்வதோடு இல்லாமல் மனசையும் புண்ணியம் சேர்த்து நமக்கு வந்து பாவங்களை நீக்கி ஒரு புத்துணர்ச்சி அளிக்கிறதுனாக்க நம்ம நாட்டு கங்கை தான். அது முக்கியமானது கங்கை. எல்லா நதிகளும் முக்கியமாக தான். அது கங்கைக்கு வந்து தனி சிறப்பே உண்டு. கங்கை வந்து பூலோகத்திலிருந்து நதி கிடையாது, தேவலோக கங்கை. அது வந்து பூமிக்கு வந்தது ஒரு சிறப்பான வரலாறு இருக்குது. இதை வந்து ராமர் கதை கேட்கிறார், விஸ்வாமித்திரர் கதை சொல்கிறார். ராமர் மிதிலைக்கு போகிற வழியில் விஸ்வாமித்திரர் கதை கேட்டுகிட்டே போகிறார். அப்போது வந்து கங்கையை பற்றின வரலாறு இவர் சொல்கிறார். எப்படின்னாக்க ரொம்ப காலத்துக்கு முன்னால் இது வந்து கிருதயுகத்தில் நடந்திருக்கும். கிருதயுகத்தில் நடந்த கதை எப்போன்னாக்க ஒரு ராஜா இருந்தார். அவருடைய சகரன்னு பேர். இந்த ராஜாவுக்கு ஒரு 2 ஒய்ஃபு. ஒரு ஒய்ஃபு பேர் கேசி, விதேக நாட்டு ராஜாவோட மகள் கேசி. அவளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு மனைவி. ரெண்டாவது மனைவி யாருனாக்க அரிஷ்டநேமிங்கிறவரோட மகள் சுமதின்னு பேர். கேசி சுமதி 2 மனைவி. அவருக்கு வந்து வெகுகாலம் குழந்தைகள் கிடையாது. ராஜாக்கு வெகு காலம் குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால 2 மனைவிகளையும் அழைச்சிக்கிட்டு ஒரு காட்டு தவம் இருந்தார். தவம் இருக்கிறச்ச ரொம்ப காலம் தவம் இருந்தார். அப்போ பிருகுமுனிவர் அந்த பக்கம் வந்தார். அவர் வந்து உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்குறார். எங்களுக்கு சந்தான பாக்கியம் வேணும் அப்படின்னு அவ கேட்குறா. கேட்கறச்ச அவர் சொல்கிறாரு, ஒருத்தருக்கு வம்ச விருத்திக்கு ஒரே ஒரு பையன்தான் பிறக்கும், இன்னொருத்தருக்கு நிறையா குழந்தைகள் உண்டாகும், ஆனால் அது புகழ் நிறையா புகழோடு வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும், பலசாலிகளாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்கறச்ச ஃபஸ்ட்டு மனைவி கேசி சொல்கிறா, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை மட்டும் போகிறோம், வம்ச விருத்திக்கு எனக்கு ஒரே ஒரு பிள்ளை போகிறோம் அப்படிங்கிறா. அதனால் அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறான். அவன் பேர் அசமஞ்சஸ்னு பேர். அசமஞ்சஸ்னு பேர். சுமதிக்கு 60,000 குழந்தைகள் பிறக்கிறது.
சுமதி ஒரு விதத்தில் கருடனுக்கு சகோதரி முறை வேற. கருடனுக்கு சகோதரி முறை. அவளுக்கு 60,000 பிள்ளைகள் பிறக்கிறது. அப்போ பார்த்தாக்க குழந்தைகள்லாம் வளர்றது. ஆனாக்க இந்த 60,000 குழந்தைகளும் ரொம்ப வீரசாலி, பலசாலி, ரொம்ப இதாக இருக்காங்க. இந்த ஒரு பையனாக இருக்கானே இந்த அசமஞ்சஸு, பேருக்கு ஏற்றாப்புல அசமஞ்சமாக இருக்கான். எல்லாரும் யாராலும் கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தாக்கா அவளை பற்றி என்ன அசமஞ்சமாட்டம் இருக்குது அப்படின்னு கேட்பா இல்லையா? ஆட்டம் இந்த அசமஞ்சஸ்னாக்க அதுக்கு ஏற்றாப்புல அவன் இருப்பான். அந்த அசமஞ்சஸு என்ன பண்ணுவான், சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் கிள்ளுவான், இது பண்ணுவான், இந்த சரைய நீரை தூக்கி தூக்கி வீசி எறிவான். அவளை அழறதை பார்த்து சந்தோஷப்படுவான். மற்ற கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டே இருப்பான். அதனால் மக்கள்லாம் அவனை ரொம்ப வெறுத்தாங்க, நாட்டை விட்டு அடித்து துரத்திட்டாங்க. ஆனால் அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருந்தது. அந்த பிள்ளை நாட்டில் இருந்தது. அவன் ரொம்ப சமத்தான பிள்ளை, ரொம்ப ஸ்டூடு, ரொம்ப புத்திமான், அறிவாளி, வீரம் மிகுந்தவன், விவேகம் தெரிஞ்சவன், எல்லாம் தெரிஞ்சவன். அவன் வந்து தாத்தாவோட, அதாவது சரகனோட, சகரராஜாவோட அவன் இருந்துட்டான். நல்ல பையன் அவன். அவன் பேர் அம்சுமான்னு பேர். அவன் பேர் அம்சுமான். இந்த சமயத்தில் ராஜா என்ன நினைக்கிறாரு, ஒரு யாகம் செய்யணும்னு நினைக்கிறாரு. ஒரு யாகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால மற்ற ரிஷிகள்லாம் கூப்பிட்டு யாகம் செய்யறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு யாகம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து யாகத்துக்கு ஒரு குதிரையை ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த குதிரையை வச்சு குதிரைக்கு உண்டான பூஜைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டு யாகம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிற நேரத்தில் பார்த்தாக்க இந்திரன் இந்த பக்கம் வரான். இந்திரனுக்கு என்ன என்னன்னாக்க, இந்த யாகம்லாம் அவன் நிறையா செஞ்சாக்க நமக்கு சமமாக வந்துடுவாங்க, நம்ம பதவிக்கு ஆபத்து ஏழும் அப்படின்னு பயந்துட்டு இந்திரன் என்ன பண்ணிட்டான்னாக்க அந்த குதிரையை திருடிட்டு போயிடுறான். எப்படி ஒரு அரக்க நாட்டம் வந்து இந்த குதிரையை தூக்கிட்டு போயிடுறான். தூக்கிட்டு போனோடனே ஐயோ குதிரையை காணுமே, யாகம் நின்று போயிட போகுதுன்னு எல்லாரும் பதறாங்க. அப்புறம் துரத்திட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் ஒருத்தர் துரத்திட்டு போகிறாங்க. குதிரை போனால் கண்டே பிடிக்க முடியல. ஐயோ இப்படி கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு கடைசியில் ஒருத்தர் ஒரு பக்கம் போகிறா. கடைசியில் பாதாளமெல்லாம் தோண்டி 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 பாதாளத்தை தேடி போகிறா. பாதாளத்தை 2-3 பக்கம் தேடிட்டு அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறாங்க. அப்புறம் மேற்கு பக்கம் பாதாளத்தை தோண்டிட்டு போயிட்டே இருக்கிறச்ச பார்த்தா ஒரு இடத்துல ஒரு குதிரை கட்டி இருக்கு. பாதாளத்தில் ஒரு இடத்துல குதிரை கட்டியிருக்கு. அங்கே பக்கத்தில் ஒரு முனிவர், கபில முனிவர் உட்காந்து தவம் செஞ்சுட்டு இருக்காரு. கபில முனிவர் தவம் செஞ்சுட்டு இருக்காரு. அவரை பார்த்துட்டு இந்த 60,000 பேர்கள் தேடிட்டு போகிறா. 60,000 பேர்கள் தான் அந்த கபில முனிவர்கிட்ட போய் போச்சு அந்த குதிரையை பார்க்குறா. பார்த்த உடனே நீங்கள் தான் இந்த குதிரையை திருடினீங்களா அப்படின்னு கேட்குறா. கேட்ட உடனே அவருக்கு கோவம் வந்துட்டு அப்படின்னு ஒரு உரிமையை அவளை பார்க்குறா பாருங்க. உடனே 60,000 பேர் அப்படியே சாம்பலாக போயிட்டா. அப்படியே சாம்பலாக போயிட்டா.
நாட்கள் பல ஆச்சு, யாகமான முடியல. இப்போ ராஜாவுக்கு ஒரே கலக்கம், போய் ரொம்ப நாளாச்சு, இன்னும் இந்த யாக குதிரையை பற்றி தகவல் தெரியல, போன 60,000 பேரை பற்றி தகவல் தெரியலையே அப்படின்ட்டு இந்த அம்சுமான்னு ஒரு பேரன் இருக்கா இல்லையா, இந்த ராஜாவோட பேரன், அந்த பேரனை அனுப்புகிறாரு. இந்த சகரனோட பேரனை அவர் அனுப்புகிறாரு. அப்போ இந்த அவன் என்ன பண்ணுறான், அவனும் ரொம்ப நாள் தேடுறான். தேடி தேடிட்டு கடைசியில் அவங்க சித்தப்பாதனே, இந்த சகர புத்திரர்கள்லாம் அவனோட சித்தப்பாதனே 60,000 பேரும் அவர்கள் இருந்த இடத்த கண்டுபிடிச்சிடான். பார்த்தா ஒரே குவியல் குவியல் குவியலாக அந்த பஸ்பம் சாம்பல் குவியலாக இருக்குது. என்ன சாம்பல் குவியலாக இருக்கேன்னு பார்த்தாக்க பக்கத்தில் குதிரை கட்டியிருக்கு, இந்த ரிஷி உட்காந்துருக்கார். உடனே அவனுக்கு ஏதோ நடந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு, சுவாமி நான் வந்து யாட்டம் சகரராஜாவோட புத்திரன், யாட்டம் அவனோட பேரன், நான் வந்து அவங்களோட புத்திரர்களை தேடி வந்தேன், இதாட்டம் இவ இருக்கா அப்படின்னோடனே யாக குதிரை எடுத்துக்கிட்டுமா அப்படின்னோடனே எடுத்துட்டு போகிறான். அப்போ பார்த்தா கருடனை சந்திக்கிறான். சந்தித்து இதாட்டம் யாக குதிரை இருக்குது, ஆனால் எங்கள் சித்தப்பாக்களுக்கு நேர்ந்த வழி இதாட்டம் ஆயிடுத்து, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். அப்போ தான் அந்த கருடன் சொல்கிறாரு, கங்கை நதியை பூலோகத்துக்கு கொண்டு வந்து இந்த சாம்பல் மேலே செலுத்தினாக்க வந்து அவர்களெல்லாம் இந்த முக்தி அடைவா, மோட்சத்துக்கு போவா அப்படின்னு அவர் சொல்கிறார். சொன்ன உடனே சரின்ட்டு யாக குதிரையை மீட்டுன்னு வந்து தாத்தாட்ட கொடுத்துட்றான். யாகம் கம்ப்ளீட் ஆகிடுறது. ராஜாவுக்கு ஆனால் வருத்தமாக இருக்குது. ஆனாக்க இந்த 60,000 பிள்ளைகளும் போயிட்டாளே, இந்த வம்சத்துக்கு அம்சுமான் மட்டும்தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அம்சுமான் பார்த்தான், என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தான். இப்போ பார்த்தா அம்சுமானுக்கு கல்யாணம் எடுத்து அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது. அப்போ திலீபன். அம்சுமான் ரொம்ப முயற்சி பண்ணான் அந்த கங்கையை கொண்டு வர்றதுக்கு, முடியல. அவனோட பிள்ளை திலீபன், அவனும் எப்படியா முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கணக்கு ஈனக்கடனை, இந்த இறுதிக்கடை அது சொல்லுவா இல்லையா, ஈமக்கடன், அதுக்கு வந்து கங்கையை கொண்டு வந்தால் தான் முடியும்னு சொல்கிறாளே, எப்படியா நம்ம கொண்டு வரணுன்ட்டு முயற்சி பண்ணுறான். ஆனால் முடியலை. அவனுக்கு அப்புறம் அவனோட மகன் பகீரதன், அவனுக்கு மகன் பிறக்கிறான். இந்த பகீரதன் ரொம்ப வலிமையானவன், மன உறுதி படைத்தவன். அவன் என்ன பண்ணுறான், பிரம்மாவை நினச்சி தவம் இருக்கான். எப்படி தவம்னாக்க, ஒரு கால் மட்டும் தரையில் ஊனி இருக்குது, ஒரு காலை மடிச்சுக்கிண்டு ரெண்டு கையும் மேலே தூக்கிண்டு 1000 வருஷம் தவம் இருக்கான். தவம் இருக்கான். கடைசியில் பிரம்மாக்கே அவனோட தவத்தில் கண்டு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்பட்டுருது. கடைசியில் என்ன சொல்கிறார், என்னப்பா வேணும் உனக்குன்னொன்னே, எனக்கு வந்து கங்கையை பூலோகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கேட்குறான். அப்படியா, சரி கொண்டு வரலாம், ஆனால் அது ஒரு சிக்கல் இருக்கே, கங்கையோட அந்த வேகத்தை பூலோகத்தில் தாங்க முடியாதே, யார் தாங்குவா அப்படின்னு உடனே இந்த பகீரதன் போய் சிவன்கிட்ட கேட்குறான், இந்த கங்கையோட ஃபோர்ஸை தாங்கணுமே, என்ன பண்ணுறது, நீங்கள் தாங்கிக்கிறீங்களான்னு. சரி நான் வந்து என் தலைமையில் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இது இடம் கூடயே இருக்கட்டும். இது நடுவில் இன்னொரு நிகழ்ச்சி நடக்குது. அதாவது மகாபலி யாகம் நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு வாமனாவதாரம் எடுத்து பெருமாள் வந்து யாகங்கிறதுக்காக போகிறார்.
அந்த தானம் வாங்கிறதுக்காக போகிறார். யாகத்தில் தானம் வாங்கிறதுக்காக போகிறார். அப்போ வந்து சுக்கராச்சாரியார் வந்து அந்த அசுரகுரு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த இதை மறைக்கிறார். நீ வந்து தானம் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இது சாட்சாத் நாராயணன் வந்திருக்காரு அப்படின்னோடனே, நாராயணன் என்கிட்ட வந்து தானம் வாங்குறாரா அப்படின்னா நான் ரொம்ப பெருமை அப்படின்ட்டு கொஞ்சம் கர்வம் ஆயிடுது அவனுக்கு. இல்லைப்பா நீ வந்து தப்பு, அவருக்கு வந்து ஏதோ காரண நோக்கத்தில் அவர் வந்திருக்காரு, அதனால் நீ தானம் கொடுக்காதுன்னு சொல்கிறாரு. ஆனால் அவன் கேட்கல. அதனால் என்ன பண்ணுறாரு, யாகம் கொடுக்கறதுக்கு நீர் வார்ப்பாங்களே, ஒரு கமண்டலத்தில் ஜலம் நீர் வார்க்கிறதுக்காக வச்சிருந்த கமண்டலத்துக்குள்ளே அவரோட வெளியில் தண்ணி வரக்கூடிய துவாரத்தில் ஒண்டாட்டம் போய் அவர் அந்த குரு சுக்கராச்சாரியர் அந்த தண்ணி வரப்பாதே அடைச்சுடுறார். தானம் அவங்க வந்தவர் யார்? மகாவிஷ்ணு. அவர் வந்து குள்ள வடிவான பையனாக வாமனாவதாரம் வந்திருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணார், அவருக்கு இந்த தெரியாமலா இருக்கும், அவர் தான் உலகத்தில் எல்லாத்தையும் நடத்துவார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா, ஒரு சின்ன தர்ப்பப்புல்லை எடுத்து அந்த கிண்டிக்குள்ளே அந்த தண்ணி வரக்கூடிய துவாரத்துக்குள்ளே அந்த தர்ப்பப்புல்லையை அப்படி அதாவது குத்துறார். குத்தினாக்க சுக்கராச்சாரிய வெளியே வந்துடுறார். அவரோட கண்ணு, அதனால ஒரு கண்ணு அவருக்கு போயிடுறது. அதனால சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிரைய சக்கர கையினை அச்சோ அச்சோ சாந்தவீர் கையினை அச்சோ அச்சோ அப்படின்னு பெரியாழ்வார் பாடியிருக்கார். அதை வச்சுதான் இப்போ என்ன ஆச்சுனாக்க, இப்போது தானம் கொடுக்குறார், ஜலம் வருது. ஜலம் வந்தால் இவர் என்ன கேட்குறார், மூவடி மண் கேட்குறார். ஒரு அடி மூவடி, மூவடி தான் கேட்குறியா, என்னப்பா எதோ கேட்க போறேன்னு நினச்சேன், இதுதான் கேட்குறியான்ட்டு அந்த மகாபலி கேட்குறாரு. நீ மூவடி கூட போகிறோம் அப்படின்னோடனே ஜலம் தாரவார்த்து கொடுத்த உடனே என்ன ஆகுது, ஒரு காலை பூலோகத்தை ஃபுல்லாக அளந்துறார். அந்த அளவுக்கு கிட்டு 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 கிட்டுன்னு அளந்துறார். 100 காலால் வானலோகத்தை அளக்கிறதுக்கு போகிறார். கால் மேலே நீள்றது, நீண்டு நீண்டு நீண்டு. எப்போ பிரம்மா இப்போ சொல்கிறார் இல்லையா, இப்போ கங்கை பூலோகத்துக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறச்ச இவர் அதே நேரத்தில் இந்த தானத்துக்கு அங்கேருந்து தாரவாத்து கொடுக்குறார் இல்லையா மகாபலி ஜலத்தை. அந்த ஜலம் விழறதும் அங்கேருந்து பிரம்மா வந்து கமண்டலத்துலேருந்து கங்கையை கீழே அப்படி சாய்க்கிறது ஒரே நேரத்தில் நகழ்றது. ஆனால் அந்த செகண்டுக்குள்ளே இந்த பெருமாளோட கால் திருவிக்கிரம அவதாரம் எடுத்து பிரம்மலோகத்துக்கு அவர் கால் போயிடுறது. இடது கால் கீழே இருக்கு, வலது கால் மேலே போகுது. போனால் இவர் வந்து ஜலம் விடுறார் இல்லையா கங்கையை, அது பெருமாளோட திருவடியில் விடுறார். திருவடியில் கட்டவர்கள் விட்ட உடனே அந்த ஜலம் பட்டு தெரிச்சு, அந்த காலில் நூபுரங்கிற சிலம்பு இருக்குது, அந்த சிலம்பு பட்டு தெரிச்சு ஒரு பகுதி ஜலம் எங்கே விழுறதுனாக்க மதுரை பக்கத்தில் திருமாலிருஞ்சோலை அப்படின்னு அழகர் கோயில் பக்கம் விழுறது. அதுதான் சிலம்பாறு நூபுர கங்கை அப்படின்னு ஓடின்னு இருக்கு இல்லையா, அந்த கங்கை தான் அது. இப்போது கங்கை வந்து அவரோட திருவடியிலேருந்து பட்டு கீழே வரா, கிட்டு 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 கிட்டுன்னு வரா, ஃபோர்ஸாக வரா. வந்தாக்க அந்த ஃபோர்ஸை தாங்கிறதுக்கு பூலோகத்தில் யாராலும் முடியாதுங்கிறதுனால சிவன் தலையை தாங்குறார். சிவன் தலையை தாங்கின உடனே ஃபுல் ஜலம் கங்கை சிவன் தலைக்குள்ளே போய் முடியல ஐக்கியம் ஆயிடுறது. பார்த்தா பகீரதன் கடவுள கஷ்டப்பட்டு நமக்கு பிரயோஜனம் போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு சிவன்கிட்ட கேட்டோடனே சிவன் ஒரே ஒரு ஜடையை மட்டும் அவுத்து விடுறாரு. அவுத்தோடனே கங்கை மறுபடியும் பெருகி வரா. வந்தாக்க மறு கிட்டு கிட்டு கிட்டுன்னு வரா. வந்து பார்த்தா நடுவில் ஜாக்னுங்கிற முனிவர் வந்து தடுத்துடுறாரு. தடுத்து மறுபடியும் கங்கை வேண்டா என்னை வெளியில் விடுங்கன்னு அது காது வழியாக மறுபடியும் வெளியில் வரா. அதான் அந்த இடத்துல ஜாக்னவி அப்படின்னு அவளுக்கு பேர், ஜாக்னவின்னு பேர். மறுபடியும் கீழே வந்து பூலோகத்தில் அந்த ஒரு இடத்துல தொடுறா. தொட்டு கிட்டு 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 கிட்டுன்னு வரா. வரச்ச இவன் சொல்கிறான் பகீரதன், நான் தேர் ஓட்டிகிட்டே போகிறேன், நான் போக போய் முன்னாலே வாங்கோ, வந்தாக்க நீங்கள் வந்து எங்களுக்கு நற்கதி செய்யுங்கன்ட்டு கங்கைகிட்ட கேட்குறான். சேர்ந்து வேகமாக போகிறான். போய் போய் பாதாளத்துக்கு, கங்கை இதெல்லாம் கடலில் சேர்ந்து அதுக்கப்புறம் பாதாளத்துக்கு போகிறது. பாதாளத்தில் தான் அந்த வாழலாம் 60,000 புதர்களும் இதாகிருக்கா இல்லையா, ஒரு இதாக பஸ்பமாகி சாம்பலாக இருக்கா இல்லையா, அந்த இடத்துக்கு நோக்கி கங்கையை கூட்டிகிட்டு போயிடலாம் இந்த சகரனோட முன்வழி பின்னால் வந்த இவன் பகீரதன். பகீரதனால் கொண்டு வரப்பட்டதுனால அதுக்கு பகீரதின்னு ஒரு பேர் உண்டு கங்கைக்கு. அதனால் கீழே வரா கங்கை, கிட்டு கிட்டு கிட்டுன்னு வரா. அவள் வந்து பூலோகத்துலேருந்து கீழே பாதாளோகத்துக்கு போய் இந்த சரகனோட புத்திரன் இருக்கு இல்லையா, அந்த புத்திரர்களுக்கு மேலே ஜலம் தெளித்த உடனே அவெல்லாம் மோட்சத்துக்கு போயிடுறா. கடைசியில் பகீரதன் வந்து ரொம்ப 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 பெரிய பிரயத்தனம் பண்ணி கங்கை பூலோகத்துக்கு கொண்டு வந்துட்டான். இதுதான் யாரும் ஒரு முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டே இருந்தால என்ன சொல்லுவாங்க, பகீரத பிரயத்தனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. இப்போது இப்படிப்பட்ட கங்கையை பூலோகத்தில் என்ன பண்ணுறோம்னாக்க கண்ணா பின்னான்னு அதை இது பண்ணுறாங்க, ஆபாசம் பண்ணுறாங்க. புனிதமாக வச்சுக்கணும். நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு ஒருத்தர் ஒரு சொத்து சேர்த்துருக்காருன்னா அதை எப்படி பாதுகாக்கணும். நம்ம முன்னோர்கள் வீடோ வாசலோ நிலமோ பணமோ காசோ கொடுத்தாக்க எப்படிலாம் பாதுகாத்துப்போம். அதாட்டம் நம்ம இந்த நீர்நிலையெல்லாம் பத்திரப்படுத்தி வைக்கணுமா இல்லையா, கட்டாயம் வைக்கணும். ஆனாக்க இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நித்தியப்படியே நாம் அன்றாடம் குளிக்கும் பொழுதே வீட்டிலாம் குளிக்கிறோன்னா கூட பாத்ரூம்லாம் குளிக்கிறோன்னா கூட அந்த ஜலத்தில் கங்காதேவி இருக்கிறதா மனசாக நினச்சிக்கிட்டு கங்கா, காவேரி, நர்மதா, சரஸ்வதி, பவானி அப்படின்னு அந்த புனித நதிகளோட பேரை அதுக்குள்ளே இருக்கிற நினச்சிக்கிட்டு நம்ம வந்து தீர்த்தம் ஆடினாக்க அன்றாடமே கங்கையில் குளித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். சிறப்பாக தீபாவளி அன்னைக்கு நம்ம குளிக்கிற ஜலத்தில் கட்டாயம் கங்காதேவி வந்துடுறான்னு பெருமாள்லாம் பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அதனால் நம்ம வந்து குளிக்கிற அன்னைக்கு, தீபாவளி அன்னைக்கு ஸ்நானம் பண்ணுறச்ச கங்காதேவி நினச்சிக்கிட்டு நித்தியப்படி கங்காதேவி நினச்சி தான் குளிக்கணும். தீபாவளி அன்னைக்கு கட்டாயம் கங்காதேவி நினச்சி தான் குளிக்கணும். எல்லாரும் கூட கேட்பா, தீபாவளி அன்னைக்கு தீபாவளி ஆச்சான்னு கேட்க மாட்டா, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னா கேட்பா எல்லாரும் பெரியவாள்லாம். அதனால் கங்கை வந்து அப்படிப்பட்ட புனிதமான நதி. கங்கை மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் உள்ள அத்தனை இதுவுமே புனிதமானது. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு வரலாறு இருக்குது, எல்லாமே விசேஷமானது. கங்கை வந்து 3 தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், 3 பேரோட சம்மந்தப்பட்டதுனால அதுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்படிப்பட்ட கங்கையை நம்ம வாழ்நாளில் ஒரு தினமான போய் சேவிக்கணும். சேவிச்சு அங்கே தீர்த்தம் போடணும். அதை மட்டும் நம்ம ஆற்றுல குளிக்கிறச்ச, ஆற்று ஸ்நானம் பண்ணுறச்ச கங்கையை நினச்சிக்கிட்டே ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். நமஸ்காரம்.